ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, முட்டை தான். முட்டை குழம்பு. நான் வந்து இது சின்ன வெங்காயம்லாம் வதக்கி அரைச்சி செய்கிறேன். அதனால் இது வந்து முட்டை குழம்பு. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நேரத்துக்கு ஆகிற மாதிரியே வரும். முட்டை கிரேவியாக வச்சோம் அப்படின்னா அது ஒரு நேரத்துக்கு தான் வரும். இதே வந்து இந்த குழம்பா வச்சோம் அப்படின்னா ரெண்டு நேரத்துக்கு நம்ம வந்து கவலை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி சண்டே, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக அடுத்த நேரத்துக்கு இன்னும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற கவலை இல்லாமல் இல்லை வெளியே போகலாம். ஏன்னா இந்த முட்டை குழம்பு இருக்குது அப்படின்ட்டு. அதனால் நான் இந்த சின்ன வெங்காயத்தையெல்லாம் வதக்கி அரைச்சி இந்த குழம்பு செய்கிறேன். நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். முட்டை வேகிற நேரம், அந்த வெங்காயம் வதங்குற நேரம் மட்டும்தான். மற்றபடி அந்த குழம்பு ரொம்ப குயிக்காக வச்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அந்த முட்டை குழம்பு எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத ஒரு குட்டி வீடியோவாக பார்த்துடலாம்.
குழம்புக்கு அரைக்க தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. க இப்போ கடாயை சூடு பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். இது வணங்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம ஒரு தக்காளி சேர்த்து இது கூடவே பார்த்திங்கன்னா மள மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நான் தக்காளி போடுறப்ப வீடியோ எடுக்கல, அதனால் நீங்கள் தக்காளி போடாமல் விட்டுறாதீங்க. தக்காளி போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு வதக்கிடுங்க. இப்போ வந்து குழம்ப தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு இது நல்லா ப்ரௌன் கலரில் வணங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இந்த அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இந்த மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும், திப்பி திப்பியாக அரைக்கக்கூடாது. நல்லா நைஸாக நெகு நெகுன்னு அரைச்சி இந்த பெரிய வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றிடலாம். இதுக்கடையில் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு காரம், உப்பு, தண்ணி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி தீயை வந்து சிம்மில் வச்சு இந்த குழம்ப மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். ஏன்னா அந்த குழம்போட பச்சை வாசனையெல்லாம் போகணும்.
இப்போ அந்த கிரேவி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு தீயை வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து அதை கொதிக்க வைக்கலாம். ஏன்னா அந்த கிரேவியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதனால சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேக வச்ச முட்டையை தோல் வச்சு அது கூட சேர்த்தலாம். இப்போ அதுக்குள்ளே அந்த கிரேவி கொதிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் ஒரு ஓடிஜி வாங்கியிருந்தேன். இப்போ அதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வந்திருந்தது. நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. இது வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். வாங்க இப்போ அந்த ஓடிஜியில் என்னென்ன பொருள் அது கூட கொடுத்தாங்க, ஓடிஜி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ஓடிஜி உள்ளே எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
இங்கே மூணு டைமர் இருக்குது.
நம்ம பொருளை உள்ளே வச்சுட்டு இந்த லைட் எரியறது மூலிமா நம்ம அது பேக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெளியிருந்து பார்த்துக்கலாம்.
இந்த ஓடிஜி கூட பார்த்திங்கன்னா இந்த இந்த இதுக்கு பேர் என்ன, இடுக்கி, இந்த இடுக்கி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த ஸ்டாண்டு, பீட்சா ஸ்டாண்டு, இது பீட்சா அப்புறம் பார்த்திங்கன்னா டோஸ்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம பொருளை எடுக்கிறதுக்கு இது. அதுக்கப்புறம் இந்த ட்ரே, இந்த ஒரு ட்ரே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிரில் சிக்கன் செய்யறதுக்கு இந்த ஸ்டாண்டு. இங்கே வந்து ஸ்க்ரூ அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இது ரெண்டு பக்கம் ஸ்க்ரூ இருக்குது. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கிரில் சிக்கன் செய்யலாம், கிரில் சிக்கன். ஆக இதில் பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு பொருள் இது கூட வருது. ப்ரௌனி எல்லாம் ரெண்டு மூணு டைம் செஞ்சோம், ரொம்ப சூப்பராக வந்தது.
இப்போ குழம்பு வந்து பச்சை வாசனை போய் நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை கீறி சேர்த்திக்கலாம். முட்டையை வந்து ஒவ்வொன்றா கீறி அதில் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த மசாலாவில் இருக்க காரம் இதெல்லாம் வந்து அந்த முட்டையில் பிடிக்கணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லி தூவி இறக்கணும். அப்படின்னா சுவையான முட்டை குழம்பு ரெடி.
முட்டை குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய்.